எங்க அப்பனுக்கு போட்டி கொடுத்த, ஈரல் கொடுத்த, நல்லி எலும்பு கொடுத்த, கட்டுமஸ்தான பாடி, இதெல்லாம் கொடுத்த நீ அந்த பாடியில கொஞ்சோண்டு மூளையை வச்சிருக்கலாமேப்பா.
எனது உடன்பிறப்புகள் 24 லட்சம் பேருக்கு இலவசமாக வீடு கட்டிக் கொடுத்துள்ளேன்.
நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா? தாக்குடா தாக்குடா.
வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
न्यूज़पेपर्स में एक इश्तिहार आया में modi जी हैं और हमारे साथ एक लेडी की thanks to the PM's Awas Yojana I have got a roof over my head.
அப்படின்னா பிரதம மந்திரியின் இலவச வீடு வழங்குதல் திட்டத்தின் கீழ் 24 லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். அவர்களில் ஒருவரை இப்போது பார்ப்போம். நம்மா அவங்கள நெருங்கிட்டோம். வணக்கம் அம்மா.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
வணக்கம் அம்மா, இந்த போட்டோ உங்களோடதா? ஆமா அம்மா.
உங்க ஆட்டம் எவ்வளவு நாளைக்குன்னு பாப்போம்.
அம்மா, நான் கேட்கிறது உங்களுடைய இந்த போட்டோ எப்போ எடுத்தீங்க?
மேற்கொண்டு என்னைய வேற மாட்டி விட்ட.
எனக்கு தெரியாது. தூங்கி முழிச்சி வெளிய வந்தா எல்லோரும் கேட்குறாங்க உன் போட்டோ பேப்பர்ல வந்திருக்குன்னு.
இங்க பாரு ராஜா, இப்போ ஒண்ணும் கெட்டு போல. கெட்ட கடைசி அவனுக்கு ஒரு சான்ஸ் தர்றேன்.
எனக்கு நீ
போட்டோ எங்க எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் கூலி வேலை செய்றேன்.
இது பத்தலையாக்கா?
அவ்வளவுதானே. என்ன என்ன என்ன?
இது உங்க சொந்த வீடா? சொந்த வீடெல்லாம் இல்லம்மா. 500 ரூபாய் கொடுக்குறேன் இந்த வாடகை வீட்டுக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
உங்களுக்கு modi வீடு கொடுத்தாங்களா? இல்ல, இது எல்லாம் போய் ஏமாத்துறாங்க.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏ கண்மணி, ஏது
கருவாயா நிறுத்துறா.
அரசியலுக்கு வரவங்க எல்லாருமே ஆக்சுவலா சர்வீஸ் பண்ணதான் வராங்க.
இவன்பா நான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான்
அவங்க. They are the servant. They are the servant.
Shut up your mouth. ஆர பாத்து இவனுக்காங்கற.
servant. ஆனா வரவங்க எல்லாருமே பிக் பாஸ் மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
அத உண்மையிலே வச்சுக்குவோம். அதுக்கு என்ன ஆதாரம்?
உள்ள வரையில அவன் வேலையாளா இருக்கணும்லாம் வரமாட்டான்.
That's why I don't like fools.
ரியாலிட்டியில நானும் ஒரு லீடர் ஆகணும்னு தான் வருவான்.
கேட்டுக்க, அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க மறுபடியும் என்ன சொல்றீங்க? வேலையாள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியது.
உங்களுக்கு ஏன் அவ்வளவு இலக்காரம் ஒரு அரசியல்?
தமிழ்ல வேலையாட்கள் தானே, வேலையாள் தானே.
அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன்.
நீங்க என்ன பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து ஹாஸ்பிடல் வர்க் பண்றேன் சார்.
சரி சார், வந்த விஷயம் என்ன அதை சொல்லுங்க.
உங்க ஹாஸ்பிடல் மருத்துவ சேவை தானே செய்யுது?
மருத்துவ சேவை தான் சார் செய்யுது.
நீ பைத்தியம் இல்லையா? இல்லையா.
ஒரு பேஷண்ட் நான் இருக்கிறேன், உங்கள்ட்ட வந்து உங்களை வந்து டாக்டர் டாக்டர் நீங்க வேலையாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா கேக்குறான், நல்லா கேக்குறான்.
அது நீங்க நடத்த முடியாது.
ஏன்?
ஏன்னா அவரோட ப்ரொஃபஷன் அந்த மாதிரி.
ரியலி? நான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்துட்டு side effects of Vimal pan masala.
என்ன சொல்றீங்க? அவர் சேவை செய்ய தானே வந்திருக்காரு.
என்னடா என்னடா குழப்பற குழப்பம் சொல்ற?
அவருக்கு ஏன் நான் வேலையாளர்? நீங்க சொன்னீங்க சேவை செய்ய வர்றான், அவனை நான் வேலையாள்னு சொல்லுவேன் அப்படிங்கிற.
அவரோட ப்ரொஃபஷனுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை.
இவர் என்ன திருட்டு பயலா, மொள்ள மாறியா, இல்ல முடிச்ச விக்கியா, முகமுடி கொள்ளக்காரனா? டேய் அவனத்தான்.
யாரு அவன் இப்படி கேள்வியை கேட்பான், நீ இப்படி பதில் சொல்வேன்னு உன் ஏற்பாடா?
ஐயோ இல்ல முதலாளி.
இது என்ன கதையா இருக்கு? ஒரு எம்எல்ஏக்கு நம்ம மரியாதை இல்லையாப்ப?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
அதாவது 4 லட்சம் பேர் ஓட்டு போட்ட ஒருத்தருக்கு மரியாதை கிடையாது.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
என்னுடைய இது வந்து எனக்கு கிடைக்கல. என்னோட ஜாப் வந்து கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கல. Because of
அதுதான் உன் பிரச்சனை. எனக்கு தான் தெரியுமே ஓய் நீ எங்க வரேன்னு.
Because of அந்த கோட்டா.
உங்களுக்கு கோட்டால சீட்டு கிடைக்கல கோவம்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
உங்களுக்கு கோட்டால சீட்டு கிடைக்கல கோவம்.
இதுக்கெல்லாம் சிரிக்க கூடாது, அழுகணும், வெக்கப்படணும்.
எனக்கு வெக்கம் வரலையே.
வரலையா?
வராது.
भारतीय जनता पार्टी की सरकार बनेगी।
காங்கிரஸ் மட்டும் ஜெய்கட்டு மவனே.
एससी, एसटी और ओबीसी का है वो रिजर्वेशन को हम समाप्त कर देंगे।
ஆடாத மேடை இல்லை, அணியாத அரைகுறை ஆடையும் இல்லை.
3000 ஆபாச வீடியோக்கள், வயது வித்தியாசம் கூட பார்க்காமல் பாலியல் உறவு. மொத்தத்தில் காம பிசாசு என விவரிக்கும் அளவுக்கு இருக்கிறது எம்பி prajwal revanna மீதான பாலியல் புகார்கள். 3 வயதே ஆன பிரஜ்வால் சின்ன சின்ன இளம் பெண்கள் தொடங்கி
என்ன ட்ரமுக்குல இருக்கிற
60 வயது வரையிலான மூதாட்டிகளை கூட விட்டு வைக்காமல்,
ஐயோ இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அதனை வலுக்கட்டாயமாக வீடியோ எடுத்து வைத்து மிரட்டி வந்த நிலையில்,
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
வீடியோக்கள் அனைத்தும் சோசியல் மீடியாவில் வெளியாகி வருகிறது.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகார் அடிப்படையில் prajwal revanna மீது பெண் வன்கொடுமை, மிரட்டல் உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனது காம கொடூரங்கள் வெளியே தெரிந்ததுமே ரேவண்ணா ஜெர்மனி தப்பி ஓடியுள்ளார்.
போட்டோ தானே, போட்டோ தானே, போட்டோ நான் ஏற்பாடு பண்றேன். என்ன போட்டோக்கு நான் ஏற்பாடு பண்றேன். இத பாருப்பா, இந்த நல்ல போலீஸ் போட்டா அவனை கண்டுபிடிக்கலன்னு வையேன், பூரா போலீஸ் கொன்னுடுவான்ப்பா நானு.
வீட்டு பணிப்பெண்கள் ஆரம்பித்து காவல்துறை பெண் அதிகாரிகள், அரசியல் கட்சியில் இருக்கும் பெண்கள்.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஒண்ணுக்கு இருந்துருவேன், ஒண்ணுக்கு இருந்துருவேன்.
1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பிரஜ்வாலால் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டதாக வெளியாகியிருக்கும் தகவல் நடுநடுங்க வைத்துள்ளது.
வாடு மயிறு முட்டை பொண்ணு.
பிரஜ்வால் எம்பியாக இருந்த ஹசன் பகுதியை சேர்ந்த பெண்களின் ஆபாச வீடியோக்கள் தான் ஒரு பென்டிரைவ் முழுக்க நிறைந்திருக்கிறதாம்.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க? இங்க.
பெண்களை மிரட்டி வீட்டுக்கு வர வைக்கும் பிரஜ்வால் பலவந்தப்படுத்தி இச்சையை அனுபவித்து வீடியோவாக எடுத்து வைத்து அடுத்தடுத்த முறை அந்த வீடியோவை காட்டி மிரட்டி அடிபணிய வைப்பதுதான் பல பெண்களுடன் பிரஜ்வால் நெருக்கமாக படுக்கையறையில் இருக்கும் வீடியோக்களும் வெளியாகியுள்ளது.
பாதுகாப்பான கட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
பிரஜ்வாலின் பெயர் மட்டும்தான் அடிபட்டு வந்த நிலையில் அவரது தந்தையும் ஹொலினா ரசிபூர் எம்எல்ஏவுமான ரேவண்ணா மீதும் பெண் ஒருவர் புகார்களை அடுக்கியிருக்கிறார்.
டோட்டல் ஃபேமிலியே லூசா இருப்பாங்க போல இருக்கே.
பிரஜ்வாலின் வீட்டில் வேலை செய்து வந்த 47 வயதான பெண்ணின் வாக்குமூலம் கர்நாடகாவையே கதிகலங்க வைத்துள்ளது.
வெக்கலன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேக்குற.
வேலைக்கு சேர்ந்த 4வது மாதத்திலேயே சொகுசு பங்களாவுக்கு வர சொல்லி வற்புறுத்தி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியது அம்பலமாகியுள்ளது.
மானம் கெட்ட பையன் பொறுக்கிறதுக்கு புறப்பட்டான்.
ஸ்டோர் ரூமுக்கு வர வைத்து தகாத முறையில் நடந்து கொள்ளும் பிரஜ்வாலின் கொடுமை தாங்க முடியாமல் புழுங்கி கிடந்ததாக வேதனையில் வெம்பினார் பாதிக்கப்பட்ட பெண்.
பாதுகாப்பான கட்சி.
தனது மகள் முன்பே ஒருமுறை கூனி குறுகி நிற்கும் நிலை ஏற்பட்டது என மனதுக்குள் அழுத்திய ஆதங்கத்தை வெளியில் கொட்டி தீர்த்துள்ளார்.
என்ன பீலிங்?
ஒரே பீருது பீலிங்.
தாயிடம் தகாத முறையில் நடந்ததோடு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அவரது மகளிடமும் வீடியோ காலில் பேசி பாலியல் டார்ச்சர் செய்தது பிரஜ்வாலின் கொடூரத்தனத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது.
பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
2019ஆம் ஆண்டு தொடங்கி 2022ஆம் ஆண்டு வரை பிரஜ்வால் இதே வேலையாகவே இருந்து வர
வர கோவத்துக்கு அவனை துண்டு துண்டா வெட்டணும் போல இதுடா.
பாஜக தலைவர் டெல்லி தலைமைக்கு எழுதிய கடிதம் கூட தற்போது வெளியாகியுள்ளது.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வாலின் பாலியல் அரக்கத்தனம் தெரிந்தும்
ஊர்ல இருக்க பொறுக்கி, புறம்போக்கு, ரேபிஸ்ட், கொள்ளைக்காரன் எல்லாரும் இந்த கட்சியில தான் ஒதுங்குறாங்க. இது கட்சியா காவாயான்னு தெரியலையே.
முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்காமல் மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சியுடன் பாஜக கூட்டணி அமைத்தது கேள்விகளை எழுப்பியுள்ளது.
As I said, party is open. We welcome everybody.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.